எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய சொற்கதம்பம்: நந்தவனத்தில் நல்ல மணமுள்ள மலர்களை இனம் கண்டு நல்ல குணமான மனதுடன் தனம் பணம் என பாராது கந்தனுக்கு சாற்ற நம் ரணமும் ருணமும் தீரும். நந்தவனத்தில் நல்ல மணமுள்ள மலர்களை இனம் கண்டு நல்ல குணமான மனதுடன் தனம் பணம் என பாராது கந்தனுக்கு சாற்ற நம் ரணமும் ருணமும் தீரும். நந்தவனத்தில் நல்ல மணமுள்ள மலர்களை இனம் கண்டு நல்ல குணமான மனதுடன் தனம் பணம் என பாராது கந்தனுக்கு சாற்ற நம் ரணமும் ருணமும் தீரும். நந்தவனத்தில் நல்ல மணமுள்ள மலர்களை இனம் கண்டு நல்ல குணமான மனதுடன் தனம் பணம் என பாராது கந்தனுக்கு சாற்ற நம் ரணமும் ருணமும் தீரும். நந்தவனத்தில் நல்ல மணமுள்ள மலர்களை இனம் கண்டு நல்ல குணமான மனதுடன் தனம் பணம் என பாராது கந்தனுக்கு சாற்ற நம் ரணமும் ருணமும் தீரும். சொற்கதம்பத்தை நல்ல பொருளுணர்ந்து படித்து பயன்பெறுங்கள். நன்றி.